ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சண்டே சமையல் பாருங்கள். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வைக்க போகிறேன் நான். ஆக்சுவலாக மத்தி மீன் தான் இருக்கான்னு பார்த்தேன், அப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டேன், காலி ஆயிடுச்சுங்க. கிழங்கா தான் வாங்கியிருக்கேன், ஜஸ்ட் அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். இது பாருங்கள், நான் தாளிச்சிருக்கேன். கத்திரிக்காயெல்லாம் கொத்து கொத்தாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு புழிஞ்சி வெங்காயத்தில் வதக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தாளிக்கிறப்போ சீரகம், சோம்பு, வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, ஆனியன் இதெல்லாம் போட்டு அதோடு சேர்த்து இந்த கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கின்னு இருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் வந்து கருவேப்பிலை பொடி போட்டிருக்கேன். அதில் நல்லா வதக்கின்னு இருக்கேன். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு குழம்பு ஆல்ரெடி நான் கூட்டி வச்சுட்டேன். பாருங்கள், புளி கரைசல் கம்மியாக எடுத்துக்கோங்க, தக்காளி அதிகமாக எடுத்துக்கோங்க. அது உடம்புக்கும் நல்லது, குழம்புக்கும் நல்லது. 2 in 1 இல்லையா? ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கங்க. புளி ரொம்ப சேர்க்க வேண்டாம், கம்மியாக பண்ணிவிட்டு தக்காளி அதிகமாக சேர்த்துங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதுதான். இப்போ இது வந்து கழுவி வச்சுருக்கேன் நான். இது குழம்பு நல்லா கொச்சிட்டு இது நல்லா பாயில் ஆகட்டும். கொச்சிட்டு போட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து லாஸ்ட்டாக தான் மீன் போடணும். மீன் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இது பாருங்கள், நல்லா செவந்து வருது பாருங்கள். எண்ணெயிலே நல்லா வதங்குது, நல்லா வாசனையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சாப்பிட்றது நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நம்ம செய்யணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். இது பாருங்கள், குழம்பு ஊற்றிட்டேன். இப்போ வந்து கத்திரிக்காய் ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் வதக்கின வாசி நல்லா கொஞ்சம் ஒரு ஆஃப் பாயில் ஆகிடுச்சு. இப்போ மீதி வந்து குழம்புல வெந்துடும். குழம்பு நல்லா கொதிக்கணும்னு சொல்லிட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் முன்னாடி மீன் போட்டால் போதும். இப்போ இது பாருங்கள், பாயில் ஆகிட்டுருக்கு, ஆகட்டும். நம்ம அப்புறம் மீன் போடலாம். வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் நான்வெஜ் சாப்பிட மாட்டார், அவருக்கு கத்திரிக்காய் அந்த குழம்பு எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது இந்த குழம்பு இருக்குது, நல்லா கொச்சி சுண்டி வந்துருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ மீன் போட போகிறேன். இதில் என்ன ஒரு டிப்ஸுனாக்கா, நீங்கள் புளி ரொம்ப கம்மியாக சேர்த்துட்டு தக்காளி அதிகமாக சேர்த்துக்குங்க, குழம்பு நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு நல்லது. அதை தான் டிப்ஸாக சொல்கிறேன். ஏன்னா மீன் குழம்பு காமனாக எல்லாருமே விற்கிறது தான், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இருந்தாலும் இந்த டிப்ஸை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இது பாருங்கள், மீன் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கணும். ஆனால் ஸ்லோவில் தான் பாயில் பண்ணணும். அப்போ தான் மீன் மெதுவாக வேகும், நல்லா உப்பு காரம்லாம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நான் சொன்ன டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லது அது. Okay friends, anyway thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீன் குழம்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.